10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்த அரசு அமைந்த பிறகு முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற மாண்பு உதயநிதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டார். அதற்கு அடுத்தபடியாக அமைச்சர் ஆவார் என்று அவர்களாலே அந்த செய்தி பரப்பப்பட்டது. அது அமைச்சராக ஆக்கப்பட்டார். அதே போல அவர்களாகவே இந்த செய்தி இன்றைக்கு துணை முதலமைச்சர் ஆவார் என்ற செய்தி தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. நிச்சயமாக துணை முதலமைச்சராக கூட வாய்ப்பு இருக்கின்றது. இது திமுகவை பொறுத்தவரை வாரிசு அரசியல் என்பதற்கு இது நடைமுறையில் நடக்கின்ற ஒன்றுதான் என்பதில் ஆச்சரியப்படுவதற்கு அது அவருடைய கட்சியில் உள்ள சீனியர்கள் அவர்கள் கவலைப்பட வேண்டிய விஷயமே தவிர இது ஒரு யாரையும் முதலமைச்சராகவோ முதலமைச்சருக்கு அமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ நியமிக்கின்ற அதிகாரம் இருக்கின்றது.
கட்சியில பல சீனியர்
இந்த முதலமைச்சருடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது. ஆனாலும் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக அவர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்கிறார்களா, அந்த மனப்பக்குவத்துக்கு ஆளாகிவிட்டார்களா என்பது திமுகவினோட கேட்கப்படக்கூடிய கேள்வி, கேட்க வேண்டிய
இப்ப திமுகவுல மூத்த அமைச்சர்கள் இருக்கும் பொழுது இவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கறது அதிமுக சார்பில் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது அந்த கட்சியில இது சர்வ சாதாரணமான நிகழ்வு. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வாரிசுக்கு என்பதே இடமில்லை. ஒரு சாதாரண தொண்டன் கூட முதலமைச்சர் என்ற வரலாறு படைக்கப்பட்ட கட்சி எங்கள் கட்சி. எங்களுக்கும் அவங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. இது அவர்களுடைய பழக்கமான நடைமுறை என்பதை இது காட்டுகிறது.